rishabam,
Abirami சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில உங்க பிறந்த உங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்களுடைய லைஃப்ல நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்கணும். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போறார். ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகூலம். இந்த மாதத்துல உங்களுக்கு மெயினா என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது யாரெல்லாம் இந்த மாதம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் இது வரைக்கும் நடக்காமல் இருந்தால் இந்த மாதம் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும். அல்லது நீங்க ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகள் அல்லது நெருங்கிய உறவுகள் இவர்களுடைய சுய முயற்சிகள் அல்லது சுப காரியங்களுக்காக நீங்க பெரிய லெவல்ல முயற்சி பண்ணுவீங்க, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. இது அத்தனையும் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்க ராசியிலே குரு பகவான் இருக்காரு, சஞ்சாரம் பண்றார். அப்படி குரு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இது வரைக்கும் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, குழந்தைக்காக ரொம்ப நாளா நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், அது பெரிய லெவல்ல இது வரைக்கும் எங்களுக்கு கை கொடுக்கல அல்லது சக்சஸ்ஃபுல்லா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் இறையருளால் குழந்தைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்க அடிக்கடி தெய்வ தரிசனம் மட்டுமல்ல, ஆலய தரிசனம் மட்டுமல்ல, பெரிய லெவல்ல உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது கலைத்துறையில இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் உண்டு. நான் இந்த மாதத்துல ஏதாவது ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அல்லது ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. வாங்குமானா பின்னாடி ஏதாவது லாபம் உண்டானா கண்டிப்பா உண்டு. அது இல்லாம டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சோர்சஸ் நிறைய இருக்கு. நான் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா நல்லா இருக்குமானா அதுவும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக உண்டு. இது அத்தனைக்குமே வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு.
அதோட இந்த மாதத்துல உங்களுடைய அதிர்ஷ்டம் ஏதோ ரூபத்துல உங்களுக்கு துணையா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயே ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான். இதுக்கு முன்னாடி நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் நடப்பதுல நிறைய தடைகள் இருந்தது. அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான சூழ்நிலைகள், நீங்க நினைச்ச காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் இது அத்தனையும் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க துணிஞ்சு சில முடிவுகளை எடுங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளா இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் நீங்க சொந்தமா சிறு தொழில், சுய தொழில் வீட்டுல வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க அல்லது ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய துறைகள்ல நல்ல வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் இருக்கு. இந்த மாதிரி நீங்க உங்களை பெரிய லெவல்ல டெவலப் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. நீங்களும் உங்களை அந்த அளவுக்கு டெவலப் பண்ணுவீங்க. அது இல்லாம நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய உங்களை அப்டேட் பண்றதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். வாழ்க்கையில யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான தொடர்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான விஷயங்களாக இருக்கு. ஸோ இந்த மாதத்துல ரொம்ப நாளா வீடு மாறணும்னு நினைச்சேன், இடம் மாறணும்னு நினைச்சேன், ஊர் மாறணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றத்துக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. என்னுடைய ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா விற்காம இருக்கு, சேலாகாம இருக்கு, அது ஏதாவது விலைக்கு போகுமா, நல்ல விலைக்கு போகுமான்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்து விலைக்கு போவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ரொம்ப நாளா குடும்பத்துல பாக பிரிவினை இல்லாம இருக்கு, அது எப்ப நடக்கும்னா இந்த மாதம் நடக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இறையர்களால் கைகூடி வரும். ஸோ இந்த மாதத்துல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப முக்கியமான விஷயம் வேலை. உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும். ஆக இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் நீங்க சர்வீஸ்ல இருக்கீங்களோ, சர்வீஸ் மீன்ஸ் இங்க வேலை, நீங்க பிரைவேட் கம்பெனியில இருக்கலாம், எம்என்சில இருக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், எந்த வேலையில இருந்தாலும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் பொறுமை நிதானமா இருங்க. வேலையில கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. அதுல அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டாம், பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. குறிப்பா இந்த காலங்களில் வேலையில உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு டார்ச்சர் அல்லது பிரச்சனை அல்லது அவர்களால் உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கு.
அதே சமயத்துல உங்க கூட இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய கலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையும் இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஆக பதினேழாம் தேதி வரைக்கும் எவ்வளவு எஃபர்ட் எடுத்து போனாலும் உங்களுக்கான அங்கீகாரங்கள் வேலையில கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் தான் நீங்க வேலையில ப்ரொமோஷனோ, இன்கிரிமெண்ட்டோ, மானிட்டரி பெனிஃபிட்டோ, இல்லை இன்சென்டிவோ, போனஸோ ஏதோ ஒன்று கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது நிம்மதியான ஒரு வேலை பார்ப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. ஸோ அவசரம் இருந்தாலுடைய அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னா இந்த மாதம் பதினேழாம் தேதிக்குள்ள பண்ணுங்க. குறிப்பா ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு யூரினரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிளாடர்ல பிரச்சனை, விஷன்ல ப்ராப்ளம், இதெல்லாமே யூராலஜி ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இந்த விஷயத்துல நீங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பா உங்களுடைய ராசியிலே குரு பகவான், யாருக்கெல்லாம் டயபெட்டிக் ஒபிசிட்டி இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை மீட் பண்ணுங்க அல்லது சந்திச்சு பாருங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் முதலே சொன்னேன் நல்லா இருக்கும்னு. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் தள்ளி போயிருக்கு, லேட்டா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. ஆனாலும் அந்த திருமணமும் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறமா தான் மன வாழ்க்கை இருக்கு. இந்த மாதம் பெரிய லெவல்ல நான் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் முனைவோரா வரணும், அதாவது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்கு. ஒருவேளை நீங்க ஏற்கனவே இண்டஸ்ட்ரியல் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில பெரிய எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு பக்கம் நட்பு டெவலப் ஆகும், இன்னொரு பக்கம் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. போத் ஆர் சைடு ரெண்டுமே இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க அப்படின்னா அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதத்துல நீங்க வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அது பிரதானமா வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா விநாயகருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கோ பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.